விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுகவின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் நாஞ்சில் சம்பத், விஜயகாந்துடன் பாஜக கூட்டணி அமைத்திருப்பதை தமது பாணியில் கிண்டலாக விமர்சித்தார்.
தேர்தல் நடந்தது ஏற்காட்டில், அவன் போய் நின்றது டெல்லியில். கிழிகிறது ஒரு இடம், தைப்பது ஒரு இடமா? பதினஞ்சு லட்சம் தமிழர்கள் வாழுகிற டெல்லியில் பதினோரு வேட்பாளர்களை நிறுத்துகிறான். ஒரு திறந்த ஜீப்பில் நின்று சுற்றி சுற்றி வருகிறான். மக்களை மக்களை என்று அழைக்கிறான். டெல்லி வாழ் தமிழர்கள் கேட்டார்கள், இவன் ஏன் ரவுண்ட் ரவுண்டாக வருகிறான் என்று. ஒருவன் சொன்னான், ஆறு ரவுண்ட் அடித்துக் கொண்டுதான் வருகிறான். நான் கேட்கிறேன், அவன் தான் எதிர்கட்சி தலைவர். நான் இன்றைக்கு காலை விமானத்தில் வந்தேன் சென்னையில் இருந்து. இந்த பிரச்சார நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அம்மாவின் உத்தரவை நிறைவேற்ற பாரதிய ஜனதா கட்சியின் மதிக்கத்தகுந்த தலைவர் என்னோடு வந்தார். என் பக்கத்தில் உட்கார்ந்தார், நலம் விசாரித்தார். பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறாய் சம்பத், என்னுடைய வாழ்த்துக்கள் என்று எனக்கு வாழ்த்து சொன்னார். நான் அவரை நலம் விசாரித்தேன். நான் சொன்னேன், ஆயிரம் பிறை கண்ட தலைவர் அடல் பிஹாரி வாஜ்பாய், பிஜேபி கட்சிக்கு ராணுவ வலிமை தந்த மகத்தான தலைவர் லால் கிருஷ்ணன் அத்வானி, புகழ்பெற்ற தலைவர்கள் இருக்கிற அந்த இடத்தில் நீங்கள் எப்படி விஜயகாந்தை வைத்துக் கொண்டு சமாளிக்கப் போகிறீர்கள் என்று நான் அவரிடத்தில் கேட்டேன். உங்களுக்கு நெருடலாக இல்லையா என்று கேட்டேன். அவர் சொன்னார், நெருடல் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கிறது என்றார். என்ன ஒற்றுமை என்றேன். எங்கள் சின்ன தாமரையும் தண்ணீரில் தான் மிதக்கிறது, அந்த தலைவரும் தண்ணீரில் தான் மிதக்கிறார் என்றார்.